தேவேந்திர_குல_வேளாளர் சமூக இளைஞர்களுக்கு இன்னொரு கோரிக்கை வைக்கிறேன். எல்லாருமே பார்த்தீங்கன்னா பத்தாப்போட படிச்சுட்டு அதுக்கப்புறம் யாருமே படிக்க மாட்டேங்காங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்களாம் பாதுகாப்பாக இருக்கணும்னு தான் நாங்கள் உங்களை உங்களை படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நாங்கள் சிறைக்கு செல்கிறோம். ஆ எதுக்காண்டி நாங்கள் போராடுறோன்னு கூட இன்னும் தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. நாங்கள் ரவுடி கிடையாது, கட்ட பஞ்சாயத்து கிடையாது, சமூகத்தின் விடுதலைக்காண்டி போராடிக்கிட்டு இருக்கோம். தனி நபரை கொல்லணும்னு எங்களோட இலக்கே கிடையாது. எங்கள் மக்கள் எங்கெல்லாம் அடிபட்டுறாங்களோ அங்கெல்லாம் எங்களோட கால்கள் பயணிக்கும். பசுபதி பாண்டியரோட கொள்கைகள், தியாகி முத்துமனாவோட பாதையில் நாங்கள் பயணிப்போம். இளைஞர்கள் தயவு செஞ்சு என்னை பின்பற்ற இளைஞர்கள் யாரும் மது அருந்தக்கூடாது, போதை பழ போதை பழக்கத்துக்கு அடிமையாக அடிமையாக கூடாதுன்னு இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படி பின்பற்ற இளைஞர்களை நான் வழிநடத்த தயாராக இருக்கேன்.
ஒரு சந்தன காட்டுக்குள்ளே முழுச்சந்திரன் காயையிலே சிறு சிங்கார கூட்டுக்குள்ளே மலை தென்றலும் வீசையிலே.
நன்றி.